அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அஸ்மா பின் அபிபக்கர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டது. உடனே அவர்கள் பதற்றமடைந்து தமது மேல் துண்டை எடுப்பதற்கு பதில் தமது மனைவியரின் முகத்திரையை எடுத்து போட்டு சென்று விட்டார்கள். பின்னர் அவர்களது மேல் துண்டு அவர்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிரகண தொழுகை தொழ வைக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்ட போது நான் என் தேவைகளை முடித்து கொண்டு வந்து பள்ளிவாசலுக்குள் நுழைந்தேன். அப்போது நபி அவர்கள் நின்று தொழ வைத்துக் கொண்டிருந்ததை நான் கண்டேன். அவர்களுடன் நானும் நின்று கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் நிலை நின்றார்கள். எந்த அளவுக்கென்றால் உட்கார்ந்து விடலாமா என நான் எண்ணினேன். பிறகு எனக்கு அருகில் பலவீனமான ஒரு பெண்ணை கண்டேன். இவரோ என்னை விட பலவீனமானவர். இவரே நின்று தொழும்போது நானும் நின்றுதான் தொழுவேன் என கூறிக்கொண்டேன். அபுவாயில் ஷகீக் பின் சலமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் ஒரு இனிய நிகழ்வு. ஒரு நாள் காலையில் சுபுஹ் தொழுகைக்கு பிறகு அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுவின் இல்லத்திற்கு சென்றோம். வாசலில் நின்று சலாம் சொன்னோம். அவர்கள் எங்களுக்கு உள்ளே வர அனுமதி அளித்தார். ஆனால் நாங்கள் சிறிது நேரம் வாசலிலேயே தயங்கியவாறு நின்று கொண்டிருந்தோம். அப்போது வேலைக்கார பெண் வெளியே வந்து, நீங்கள் உள்ளே வரக்கூடாதா என்று கேட்டாள். அதன் பிறகு நாங்கள் உள்ளே சென்றோம். அப்போது அப்துல்லா பின் மசூத் இறைவனை தொழுது கொண்டிருந்தார்கள். எங்களை பார்த்ததும், உங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்ட பின்பும் ஏன் நீங்கள் உள்ளே வரவில்லை என்று கேட்டார். அதற்கு நாங்கள், அதொன்றுமில்லை, தங்கள் வீட்டிலுள்ள ஆண்கள் பெண்கள் எவராவது உறங்கிக் கொண்டிருப்பார்கள் என எண்ணிக்கொண்டிருந்தோம் எண்ணிக்கொண்டிருந்தோம் என்று கூறிவிட்டு மீண்டும் இறைவனை துதிப்பதில் ஈடுபட ஆரம்பித்தார். அதற்கு அப்துல்லா பின் மசூத், இப்னு மசூதின் குடும்பத்தார் தொழுகையில் அலட்சியமாக இருப்பார்கள் என எண்ணிக்கொண்டிருந்தீர்களா என்று கூறிவிட்டு மீண்டும் இறைவனை துதிப்பதில் ஈடுபட ஆரம்பித்தார். பின்னர் சூரியன் உதயமாகி இருக்கலாம் என எண்ணிய அவர் தமது பணிப்பெண்ணிடம், பெண்ணே, சூரியன் உதயமாகிவிட்டதா பார் என்றார். அந்த பெண் பார்த்தபோது சூரியன் உதயமாகவில்லை. பின்னர் அப்துல்லா பின் மசூத் மீண்டும் இறைவனை துதிப்பதில் ஈடுபட்டார். பின்னர் சூரியன் உதயமாகிவிட்டதாக எண்ணிய போது மறுபடியும், பெண்ணே, சூரியன் உதயமாகிவிட்டதா பார் என்றார். அவள் பார்த்தபோது சூரியன் உதயமாகி இருந்தது. அப்போது அப்துல்லா பின் மசூத், அல்லாஹ் இன்றைய நாளை நமக்கு மீண்டும் தந்தான். அவன் நம்மை நமது தவறுகளால் நம்மை அழித்து விடவில்லை. அப்படிப்பட்ட அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும் என்று சொன்னார். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஈமானுக்கும் இறை நம்பிக்கைக்கும் மிகப்பெரிய அடையாளம் முகவரி இந்த ஐவேளை தொழுகைதான். இறை நம்பிக்கைக்கும் இறை மறுப்புக்குமான வேறுபாடே வித்தியாசமே இந்த தொழுகைதான். மற்ற கடமைகள் அனைத்தும் மற்ற கடமைகள் அனைத்தும் இந்த பூமியில் வைத்து கடமையாக்கப்பட்டது. ஆனால் இந்த தொழுகை ஏழு வானத்துக்கு அப்பால் இறை சன்னிதானத்தில் வைத்து நேரடி இறை கிஃப்டாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஐவேளை தொழுகையை நமது தனிப்பட்ட வாழ்வில் எடுத்துக்கொண்டால் நாம் எந்த அளவு தொழுகையை கடைபிடிக்கின்றோம் சொல்லுங்கள். நாம் இந்த தொழுகையை தனிப்பட்ட வாழ்வில், குடும்பத்தில், சமூகத்தில் எந்த அளவுக்கு கடைபிடிக்கின்றோம்? நமது தனிப்பட்ட வாழ்வில் தொழுகையை நிறைவேற்றினாலும் அதை தொடர்ச்சியாக இல்லாமல் விட்டுவிட்டே தொழுகின்றோம். சமூகத்தில் தொண்ணூறு சதவீத மக்கள் வாரத்தில் ஒரு ஜும்ஆ, வருடத்தில் இரண்டு பெருநாட்கள் மட்டுமே தொழுவோராக இருக்கின்றார்கள். நமது குடும்பத்தில் இல்லத்தில் உள்ள அனைவரும் தொழுகிறார்களா? கொஞ்சம் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள். பெற்றோர் தொழுதால் பிள்ளைகள் தொழுவதில்லை, கணவன் தொழுதால் மனைவி தொழுவதில்லை, அக்கா தொழுதால் தங்கச்சி தொழுவதில்லை, அண்ணன் தொழுதால் தம்பி தொழுவதில்லை. இப்படியாக குடும்பத்தில் ஒருத்தர் தொழுதால் இன்னொருத்தர் தொழாத நிலைதான் உள்ளது. ஆனால் மேற்கண்ட அப்துல்லாவின் மசூதி நிகழ்வை சற்றே கொஞ்சம் அசை போட்டு பாருங்கள். எங்கள் குடும்ப அங்கத்தவர்கள் தொழுகையில் இபாதத்தில் அசட்டையானவர்கள் என்றா எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னதோடு சுபுகு தொழுதுவிட்டு சூரியன் உதயமாகிற வரை இல்லத்தில் அமர்ந்து திக்ரு, தஸ்பீஹ், இஸ்திக்ஃபாரில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். அதே போல மேற்கண்ட அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா நிகழ்வில் நபி அவர்களுடன் நீண்ட நேரம் தொழ முடியாமல் உட்கார்ந்து விட எண்ணுகிறார்கள் அஸ்மா. ஆனால் அவரை விட வயதில் மூத்த ஒரு பெண் தொழுவதை கண்டவுடன் அவருக்கு நான் என்ன குறைச்சலா என்று தொடர்ந்து தொழுகிறார்கள். இந்த நிலை நமது இல்லங்களில் வர வேண்டும். இல்லத்தில் உள்ள அனைவரும் இபாதத் செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். இதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு பெண்மணிக்கு கடுமையாக நோய் ஏற்பட்ட போது, அல்லாஹ் இந்த நோயிலிருந்து எனக்கு சுகமளித்தால் நிச்சயம் நான் புறப்பட்டு சென்று ஜெருசலத்தில் உள்ள பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசலில் தொழுவேன் என்று கூறினார். அவருக்கு உடல் நலம் ஏற்பட்டது. உடனே அவர் பயணம் செல்ல ஆயத்தமாகி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவி அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று சலாம் சொன்னார். அவரிடம் தனது பயணத்துக்கான காரணத்தையும் தெரிவித்தார். உடனே அன்னை மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், பயணத்துக்காக நீ தயார் செய்து வைத்ததை இங்கேயே அமர்ந்து சாப்பிடு, பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பள்ளிவாசலான மஸ்ஜிது நபவிக்கு சென்று தொழுகையை நிறைவேற்று. ஏனென்றால் நபி அவர்கள் இந்த மஸ்ஜிது நபவியில் தொழுவது மற்ற பள்ளிவாசல்களில் ஆயிரம் தொழுகைகள் தொழுவதை விட சிறந்தது. காபா அமைந்துள்ள மஸ்ஜிதுல் ஹராம் பள்ளிவாசலை தவிர அதற்கு இதைவிட கூடுதல் நன்மை உண்டு என்று கூறியதை நான் கேட்டு உள்ளேன். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, உலகில் புண்ணியம் தேடி பயணம் செல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளித்த இடங்கள் மூன்று. ஒன்று மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராம், இரண்டு மதீனாவில் உள்ள மஸ்ஜிதுன் நபவி, மூன்று பலஸ்தீனில் உள்ள மஸ்ஜிதுல் அக்ஸா. நிகழ்வில் அந்த பெண் நியத் செய்த இடம் மூன்றில் ஒன்றான மஸ்ஜிதுல் அக்ஸா. அங்க கூட நீ போக வேண்டிய அவசியம் இல்ல, இங்கே இருக்கிற மஸ்ஜிதுல் நபவியில் தொழு, உனக்கு நன்மை உறுதின்னு சொல்றாங்க அன்னை மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். இன்றைய பெண்களில் பலர் புண்ணியம் தேடி தேவையில்லாம ஏர் நாகூர், ஏர்வாடி, ஆத்தாங்கரை, அத்தி, நாண்டான்புரம்னு பயணம் போறாங்களே, அங்க போய் பல ஷிர்கான காரியங்களை செய்றாங்களே, படைத்த இறைவனிடம் கையேந்துறதுக்கு பதிலா மண்ணறையில் அடங்கி இருக்கும் அவுலியாக்களிடம் கையேந்துறாங்களே, இதை எண்ணும் போது சிரிப்பதா அழுவதா என்று எனக்கு தெரியவில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த இழிநிலையில் இருந்து உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.